ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் 1 மற்றும் 2 நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக.
குணா படத்தை தியேட்டர்ல பார்க்க கொடுத்து வைக்கலன்னு ஃபீல் பண்றீங்களா? உங்களுக்காகவே மறு வெளியீடு நவம்பர் 29 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகள்.
போனி கபூர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்தது. ஒரு ரெப்புடெட் கம்பெனி, வினோத் சார், அப்புறம் ஹீரோ வந்து அஜித் சார். அஜித் சார் ஸ்க்ரீனில் பார்க்கறது நமக்கே பிடிக்கும். அதனால் அதில் உள்ள வந்தேன். Thunivu வந்த பிறகு எனக்கு நிறைய வந்தது. ஆனால் எனக்கு பெரிய கொழுத்த பணக்காரராக இருப்பார். ஆனால் நம்மளை பார்த்தா வாங்க ஐயா அப்படின்னு. நமக்கு பேச்சாளர்ன்ற மரியாதை நீங்கள் அதை இங்கே எதிர்பார்க்க முடியாது. சார் நான் எந்த சீனியர் உட்கார் சார் வரேன் அப்படின்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்லுவாப்புல. அதனால் அதெல்லாம் நமக்கு ஒத்துக்காது. சார் காலெல்லாம் டைலாக், வடிவேல் சார் காலத்தில் வந்து உடல் மொழி. வடிவேல் சார் வெறும் டைலாக் மட்டும் இல்லை, அந்த உடல் மொழி இருக்குது, மன்னர் இருந்தாலும். அதுக்கப்புறம் என்னாச்சு, நாயை பேயன்னு திட்டுறது அதெல்லாம் நகைச்சுவை இல்லை. நகைச்சுவையை நீங்கள் பேசாமலே வர வைக்கலாம். சரி நீங்கள் எல்லாம் பேசின்னு இருங்க, நான் தம் அடிச்சுட்டு வரேன்னு. அது என் கேரக்டர் பேசுது. சார் தம் அடிக்கிறதுன்னு இருக்குது சார், அதான் சார் நகைச்சுவையே அப்படின்னாரு. அடடா அடவே வேணான்னு ஓடி வந்துட்டேன். இத்தனைக்கு பெரிய சம்பளம்.
வணக்கம் சார். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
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 எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஓகே. family padam. First of all இந்த family padam அப்படின்னு சொன்னால் பொதுவாக ஒவ்வொரு கருத்து இருக்கும்ல. அண்ணன் கூட சார் கூட வந்துட்டு ஐட்டம் சாங்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. முதல்ல family படம்னா என்ன?
ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று படமே family padam, சரியா? ரெண்டாவது ஒரு family padam எடுக்கிறதுனால family padam.
ஓகே. பொதுவாக ஒரு கருத்து இருக்கும்ல, family padam அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ்லாம் சொல்லுவாங்கள்ல, இது நல்ல ஃபேமிலியாக பார்க்குற படம் அப்படின்னா அதுலேயே நிறைய பேருக்கு எந்த ஒரு தெளிவுமே இல்லாமல் இருக்குது. family படம்னு சொல்லிட்டு போவாங்க, ஆனால் பட் கிளாமரஸான சீன் வரும், குழந்தைங்க பார்க்க முடியாத மாதிரிலாம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் family படம்னா என்னென்ன சார் இருக்கணும்?
family படத்தில் அதாவது family padam <clears throat> நான் வெறும் குடும்ப கதையை மட்டும் வச்சுக்கிட்டு 2.5 ஹவர் டிக்கெட் வாங்கிட்டு மக்களை திருப்திப்படுத்த முடியாது. நீங்கள் சொல்கிற ஒரு ஐட்டம் தாங்க வந்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஆனால் இதில் அந்த மாதிரியும் கிடையாது. நிஜ family padam, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு சின்ன ஒன்று கூடத்தனத்தில் இருக்கிற ஒரு ஃபேமிலியை உள்ளே என்ன நடக்குது, வெவ்வேறான கதாபாத்திரங்கள், அண்ணன் தம்பி, ஒரு கூட்டு குடுத்தனம் எப்படி இருக்கும், அதில் இருக்க ஒரு பையனுக்கு ஒரு ஆசை வந்து அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு என்ன ஹெல்ப் பண்ணி அந்த பையனை வெற்றி அடைய வைக்கிறாங்கன்றது கதை.
ஓகே.
இது உண்மையான family padam.
இப்போ இந்த ட்ரைலரில் நாங்கள் பார்த்த வரைக்கும் ஓகே சினிமாவில் ட்ரை பண்ணிருக்காரு அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்குல்லண்ணே. நீங்கள் ரியல் லைஃப்பில் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கீங்க? உங்களுக்கு இருக்க அந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்?
எல்லாருக்குமே இருக்குங்க. சினிமா துறையில் வளரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு நடிகராக, ஒரு டைரக்டராக, ஒரு ப்ரொடியூசராக, ஒரு சினிமாட்டோகிராஃபராக, ஆல்மோஸ்ட் 24 கிராஃப்ட்ஸ் இருக்குது மூவி ஃபீல்டில்.
கண்டிப்பாக.
எல்லா துறையிலையும் இந்த கஷ்டம் வந்து இருக்குது. சினிமா மட்டும் இல்லை, வெளியிலையும் இருக்குது. So everybody will relate to this story. இன்னொரு விஷயம் என்னென்னா, கஷ்டப்பட்டு நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொல்கிறதுல எனக்கு அவ்வளோ என்ன சொல்கிறது, கம்பலிங் கிடையாது. Because நம்ம இஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வரணுன்ட்டு தான் இஷ்டத்தில் பட்ட கஷ்டம் தான் அது.
ஓகே.
ஸோ பட் ஒரு நம்பிக்கை வீண் போகாமல் நம்ம பண்ணிட்டு இருக்கிற ப்ராசஸை வந்து டிசிப்ளின்டாக பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இந்த படம் வந்து ரொம்ப அழகாக விளக்கியிருக்கும். இதுக்கு அந்த டிசிப்ளின் அந்த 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 நீங்கள் வந்து செயல்படும் போது உங்கள் ஃபேமிலி கூட உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக மாறும்.
ஓகே.
ஸோ அது வந்து ரொம்ப அழகாக இந்த படத்தில் வந்து டைரக்டர் சொல்லியிருக்காரு.
ஓகே.
நீங்கள் ட்ரெய்லரில் என்ன பார்க்குறீங்களோ அதோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் தான் படம்.
ம்.
ஸோ எதுவும் எந்த கிமிக்ஸும் வந்து நாங்கள் காமிச்சு அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
ஸோ family padam பர்ஃபெக்ட். அந்த டைட்டிலுக்கான ஒரு ஃபுட்டேஜ் தான் டைரக்டர் அழகாக எடுத்து ஸ்க்ரீனில் நாங்கள் போட்டு காமிக்க போகிறோம் December 6.
ஓகே. ரியல் லைஃப்பில் உங்கள் ஃபேமிலி எந்த அளவுக்கு சப்போர்ட் உங்களோட இந்த கரியருக்கு?
உண்மை சொல்லணுன்னா ஆக்சுவலாக I am very lucky to be born in that family. அவங்க வந்து ஜாம்பவாங்க, எங்கள் சித்தி சரி, எங்கள் அக்கா சரி. ஸோ பட் என்னோடய குடும்பத்தில் எப்படின்னா, நான் நல்லா படிக்கணும், என்னை சினிமா துறையில் நமக்கு செட் ஆகாது, குழந்தைங்க நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும், சினிமாவில் கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரு செல்லத்துலேயே நாங்கள் வளர்ந்தோம். அதனால வந்து ஒரு டைமில் நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருந்தேன். எனக்கு உள்ளுக்குள்ளே ஆசை இருந்தாலும் பட் குடும்பம் வந்து நம்ம படித்து பெரிய ஆள் ஆகணும்னு ஆசைப்படுறதுக்காக நான் வெளிநாடு போயிட்டேன் படிக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. பட் யாருக்குமே நான் சொல்லிக்காமல் நான் கௌதம் சாரை வந்து ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணி, சார் எனக்கு உங்களோட படங்க பெரிய இன்ஸ்பிரேஷன், எனக்கு ஒரு நடிகன் ஆகணும்னு ஆசை, உங்கள் கூட நான் ட்ராவல் பண்ணலாமா, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக நான் வந்து உங்ககிட்ட சேரலாமா அப்படின்னு நான் கேட்டேன். இது யாருக்குமே தெரியாது இந்த விஷயம். அவரும் ரொம்ப நல்ல மனசாக கரெக்டாக அந்த டைம் பார்த்து வந்து முன்னாடி இருக்கிற படத்துலேருந்து சில ஏடிஸ் வந்து வெளியே போகிறாங்க, அவங்களோட ஸ்கிரிப்ட் ஒர்க்கை வெளியே போகிறாங்க, இடம் இருக்குது, you can just come and join அப்படின்னாரு.
ம். ம்.
அப்போது ஆரம்பிச்சது தான் என்னோடய பயணம்.
ஓகே.
ஸோ ஸ்கூல் காலேஜ் டைமில் வாரணமாயிரம் படத்தில் ஒரு ஏடியாக ஜாயின் பண்ணி அதுலேயே சூர்யா சாரோட ஒரு சின்ன கேரக்டர் நான் நடிச்சிருப்பேன்.
ஓ. ஆ.
பட் அதுக்கப்புறம் என்னோடய படிப்புக்காக கொஞ்சம் விலகிட்டேன். அப்புறம் வெளிநாடு போயிட்டேன் படித்து அங்கே வேலை பார்க்குறதுக்கு.
ம்.
திருப்பி வந்தப்போ எனக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் கிடச்சிது. டைனோசர்ஸ்னு ஒரு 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 படம்.
டைனோசர்.
அந்த படமுமே எனக்கு அமைஞ்சது வந்து அதான், நம்ம மைண்டில் வந்து ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்காக இதை எப்படியாவது நம்ம செயல்படுத்தணும்னு நம்ம மைண்டில் நினச்சிட்டு அதுக்கான சில வேலைகள் பார்ப்போம். அதில் அமைஞ்ச ஒரு அழகான கிராஃப்ட் தான் அது. பட் அந்த படம் ரிலீஸ்க்கெல்லாம் என்னோடய குடும்பம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. என்னோட அங்கிள் போனி கபூர் அங்கிள் வந்து படத்தை பார்த்துட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த படத்துக்கான ஒரு வெற்றிக்கு ஒரு என்ன காரணம்னா, நிறைய எதிர்பார்க்காம வந்து பார்த்து அந்த படத்தை பார்த்து கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகியிருக்காங்க.
ஆமாம்.
என்ன இருக்கும் இந்த படத்தில் வந்து பார்த்தது ஒரு புதுசாக இருந்த ஒரு விஷயம். ஸோ ரிலீஸ்க்கெல்லாம் அவர் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அதனால நம்ம இன்னைக்கு ஒரு மறுபடியும் family padamனு ஒரு படம் பண்ணிட்டு.
ஓகே. கண்டிப்பா. Super sir.
சார், இப்போ நீங்கள் நாம் வந்து ஒரு பேச்செல்லாம் இருக்கும்போது நிறைய விமர்சனங்கள் பண்ணியிருப்போம், நிறைய விஷயங்கள் பேசியிருப்போம். அந்த சமயத்தில் எதிர்பார்த்தீங்களா நம்ம ஃப்யூச்சரில் சினிமாக்குள்ளே போவோம், சினிமாவில் நடிப்போம், நம்மளை கூப்பிடுவாங்க நடிக்க அப்படின்லாம் சொல்லி?
இல்லைங்க, எதிர்பார்த்தது இல்லை. நான் நிறைய படத்தில் கூப்பிட்டாங்க, நிறைய படத்தில் கூப்பிட்டாங்க.
ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்க நிறையா.
ஆமாம் ஆமாம், அது நம்மளுடைய களம் இல்லை சினிமா, அது வேறு.
ஆ ஓகே.
இப்போ பேச்சுக்கு தப்பாக நினைக்காதீங்க, பேச்சுக்கு போனால் வச்சுங்களேன், ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியோட சேர்மனு பெரிய கொழுத்த பணக்காரராக இருப்பார். ஆனால் நம்மளை பார்த்தா வாங்க ஐயா அப்படின்வார். ஏன்னா நமக்கு பேச்சாளர்ன்ற மரியாதை. நீங்கள் அதை இங்கே எதிர்பார்க்க முடியாது. சரியா சார்? நான் எந்த சீனியர் உட்கார் சார் வரேன் அப்படின்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்லுவாப்பில். அதனால் அதெல்லாம் நமக்கு ஒத்துக்காது. சரியா? அதனால் வரல. ஆனால் எனக்கு முதல்ல என்னென்னா, போனி கபூர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்தது. ஒரு ரெப்புடேட் கம்பெனி, வினோத் சாரு, அப்புறம் ஹீரோ வந்து அஜித் சார். அஜித் சாரை ஸ்க்ரீனில் பார்க்கறது நமக்கே பிடிக்கும். அதனால் அதில் உள்ளே வந்தேன். இது கூட அதுக்கப்புறம் நிறைய வந்தது. Thunivu வந்த பிறகு எனக்கு நிறைய வந்தது. ஆனால் எனக்கு நான் என்னோடய இதில் பிஸியாக இருந்தேன். இது இந்த கதை எனக்கு பிடிச்சது,
ஓகே
ஒரு க்ளோஸ் ஃபேமிலி எப்படி இருக்கும்னு. ஸோ இதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே சார், நடிக்கிறது அந்த விஷயம், அந்த டேக் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி சார்? ஓரளவுக்கு ஃபர்ஸ்ட் டேக் அந்த இதுலேயே ஓகே ஆயிருதா, இல்லை அது எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, ஓகே
ஓகே
சார் கஷ்டப்படவே இல்லை.
ஓகே
அவர்
ஓகே ஓகே புரிஞ்சுன்னு பண்ணால் ஒன்றும் இல்லை.
ஓகே.
ஃப்ரேமில் அவர் ஒரு மேஜிக் தான் அவர் க்ரியேட் பண்ணியிருக்காரு. இன்னொன்று, செட்டில் வந்து அவர் இருக்கிற இடம் கூட தெரியாது, அவ்வளோ ஹம்பிளாக இருப்பார். அவர் அவ்வளோ பெரிய பேச்சாளர், அவர் எக்ஸ்ட்ராடினரி சென்ஸ் ஆஃப் ஹியூமர். அவரோட ஹியூமரில் பயங்கர கருத்துகள் நிறைஞ்சு பேசுவார். பட் அவர் செட்லலாம் அந்த மாதிரிலாம் ஒரு காமிச்சிக்கவே இல்லை. அவர் பாட்டில் ஒரு எவ்வளோ வெயிட், ஏன்னா ஒரு படங்கிறது உங்களுக்கு எப்படின்னு தெரியும், ஒரு சீன்னா அது ரொம்ப நேரம் ஆகும். அதெல்லாம் பொறுமையாக சார் வெயிட் பண்ணி அவரோட சீன் வர வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லபடியாக எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு.
ஓகே. இப்போ உள்ளே வந்ததுக்கப்புறம் ஓகே, நம்ம உள்ளே வரும்போது ஒரு ஆசை இருக்கும், சினிமா எப்படி இருக்கும், நம்ம எப்படியெல்லாம் ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்னு. வந்ததுக்கப்புறம் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? எந்த அளவுக்கு இது வந்துட்டு சேலஞ்சிங்காக இருக்குது?
சினிமா வந்து ஒரு பெரிய கடலுங்க. அது நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எதுவுமே யோசிக்காமல் உள்ளே வர்றது ஒரு நல்ல விஷயம். இன்னொன்று, நம்ம எப்போவுமே நம்ம ஜீரோன்னு நினச்சிக்கிட்டா நம்ம நிறைய விஷயம் உள் வாங்கிக்கலாம். எனக்கு பண்ண போகிற ஒவ்வொரு படமும் என்னோட முதல் படம் தான். ஸோ நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நம்ம உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அது ஒரு இடத்துல நமக்கு வந்து யூஸ் ஆகும். பட் எவ்ரிபடி you see, நீங்கள் ஒரு ஏடியை பார்ப்பீங்க, ஒரு சினிமாட்டோகிராஃபர் அசிஸ்டண்ட்டை பார்ப்பீங்க, ஒரு லைட் மேனை பார்ப்பீங்க, எல்லார்கிட்டையும் ஏதோ ஒன்று நீங்கள் கற்றுக்கலாம் அந்த செட்டில். ஸோ ஒரு நடிகனுக்கு முக்கியமான விஷயம் எனக்கு தெரிஞ்சு is observation. அந்த அப்சர்வ் பண்ணுறதால நமக்கு எங்கேயோ ஒரு டயலாக் ஒரு சீன் கொடுக்கும்போது அதை சப்கான்ஷியஸாக நம்ம எடுத்து நமக்கு பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அதனால் நிறைய அப்சர்வ் பண்ணோம், நிறைய கற்றுக்கிறதுக்கான மனசை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்.
ஓகே.
அதுதான்.
இப்போ டைனோசரஸ் அப்படின்ற ஒரு படம் பண்ணீங்க. இப்போ என்ன மாதிரியான ஒரு ஆடியன்ஸ்க்கு வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அது ஒரு கேரக்டர் ட்ரிவன் மூவியாக இருக்கும் அந்த படம்.
சார் நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா சார்?
இப்போ
சரி சரி,
எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதில் உங்களோட கேரக்டரைசேஷனுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
thank you.
இப்போ அப்படி ஒரு படம் வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஆப்போசிட்டாக நம்மளோட ரெண்டாவது படம், நீங்கள் அதே ஜானர் கூட அப்படி போயிருக்க, ஓகே நம்ம ஸ்டைலில் இப்படி எடுத்துகிட்டு போவோம் அப்படின்ற மாதிரி ஏன் நினைக்கல?
எனக்கு என்னன்னாங்க, எனக்கு கண்டென்ட் தான் ஹீரோ. நான் கேட்குற கண்டென்ட் வந்து எனக்கு கனெக்ட் ஆகணும்னா நான் சரண்டர் ஆகிடும். இன்ஃபேக்ட் டைனோசர்ஸ் படம் ஸ்கிரிப்ட் கேட்கும்போது நான் என் டைரக்டர்கிட்ட எனக்கு எதுக்கு இந்த ஸ்கிரிப்டை சொல்கிறீங்கன்னு தான் நான் ஃபஸ்ட்டு கேட்டேன். Because நம்ம வாழ்வியலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற ஒரு ஒரு விஷயம் அது. அவ்வளோ உண்மையாக நம்மளால் அந்த கேரக்டராக இருக்க முடியுமாங்கிற டவுட் எனக்கு இருந்தது. அவர் சொன்னார் நீங்கள் என்ன நம்புங்கன்ட்டு. அவர் சொன்ன வார்த்தைக்காக நான் சரண்டர் ஆகிட்டேன். பட் அந்த வாழ்வியலை நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன் ரொம்ப ஆர்கானிக்காக. அந்த ஏரியாவில் போய் அவரோட நண்பர்களோட, அவர் காமிச்ச சில பசங்களோடலாம் பழகுனதில் எனக்கு அந்த வாழ்வியல் ரொம்ப பிடிச்சி போச்சு. நம்ம தான் நிறைய ஃபில்டர்லாம் வச்சு பேசுகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபில்டரே கிடையாது, பிளாக் ஒயிட் அவ்வளோதான். அது எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு நட்பு மாதிரி எனக்கு ரொம்ப நேச்சுரலாக எனக்கு பிடிச்சது அது. ஸோ அதனால் அந்த கதாபாத்திரத்தை நான் உண்மையாகவே நான் பண்ணேன். நான் அந்த படத்தில் நடித்த மாதிரி எனக்கு தெரியல. அதே ஜானரில் மறுபடியும் நான் பண்ணுறது வந்து அந்த அளவுக்கு எனக்கு ஒரு ஸ்கிரிப்ட் கனெக்ட் ஆகணும். மேபி என் டைரக்டரே மறுபடியும் எடுத்தால் தான் நான் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். Because அதில் நான் ஒரு பயங்கர ஒரு அலப்பறை பண்ணிட்டேன்.
ஆமாம்.
அதை மிஞ்சின அலப்பறை நான் பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி எழுத்து இருக்கணும். பட் இந்த கண்டென்ட் கேட்டோன்னே எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கம்ப்ளீட்டாக டோட்டலி ஒரு டிஃப்ரெண்ட் டைனமிக்ஸ், கொஞ்சம் நம்ம வாழ்வியலுக்கு கொஞ்சம் கிட்ட இருக்கிற இது. அண்ட் ஒரு ஒரு சினிமா டைரக்ட் பண்ணணுன்னு ஒரு ஆசையோடு இருக்கிற ஒரு இளைஞரோட ஒரு ஒரு கதை, அது எனக்கு கனெக்ட் ஆச்சு. நம்மளும் அந்த தேடலில் தானே இருந்திருக்கோம், இன்னுமே இருக்கோமே. ஸோ அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கனெக்ட் ஆச்சு. ரொம்ப அழகாக டைரக்டர் வந்து கிராஃப்ட் பண்ணியிருக்காரு.
Okay, done.
And சாரோட நடிக்கிறது, விவேக் பிரசன்னா அண்ணாவோட நடிக்கிறது, அதெல்லாம் எனக்கு ஒரு ரொம்ப அழகான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஸ்ரீஜா அம்மா, ஸோ இவங்க பேருங்கெல்லாம் எனக்கு கேட்டோன்னே நம்ம எப்படா ஷூட்டிங் போக போகிறோங்கிற ஒரு ஃபீலில் தான் இருந்தது.
ஓகே சார், இப்போது அந்த ஹியூமர் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்துட்டு முன்ன வந்துட்டு வைடராக இருந்தது சார். அதாவது வந்துட்டு என்ன வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் இருந்துச்சு, என்ன பேசினாலும் சிரிக்கிறதுக்கு ஆடியன்ஸ் இருந்தாங்க. பட் காலங்கள் மாற மாற அந்த ஒரு காமெடி பண்ணும்போது இல்லை இல்லை இந்த விஷயம் பேசக்கூடாது, நீங்கள் இந்த விஷயம்லாம் கருத்து இப்படி தெரிவிக்கக்கூடாது, இதில் பாடி ஷேமிங் இருக்குது, இதில் இந்த விஷயம் இருக்குது, இதில் அந்த விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ண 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 காமெடிக்கு வந்துட்டு ரொம்ப பேட்டர்ன்ஸ் கம்மியாக தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
இல்லை இல்லை, காமெடின்றது வந்து மக்களை சிரிக்க வைக்கணும். அது வந்து ஒன்று உடல் மொழி, பாடி லாங்குவேஜ், ரெண்டாவது டைலாக்கு, மூணாவது நீங்கள் எப்படி அதை ப்ரெசென்ட் பண்ணுறீங்கன்றது. இப்போ நல்ல டைலாக்கு இப்போ எங்களுக்கே பார்த்தீங்கன்னா, இப்போ பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா, கூட்டத்தில் பேசும்பொழுது நான் வந்து ஒரு நகைச்சுவை பேச்சாளர், சரிங்களா? என்னால் சகுனி பற்றியும் பேச முடியும், ஆனால் சகுனியை கேட்க வரவங்க வெறும் பாரதத்தை கேட்க வர்றவங்க, அதை ஒரு பக்தி பூர்வமாக அப்படி தான் பார்ப்பாங்க. ஆனால் நான் சகுனி பேசி அவங்கள கைத்தட்ட வச்சு சிரிக்க வச்சு அந்த கருத்தையும் சொல்லியிருக்கேன். அதுதான் ஒவ்வொருத்தருடைய டேலண்ட். வெறும் உடல் மொழியில் கேனத்தனமாக நடக்கிறது, அதில் சிரிப்பு வருதுன்றது முன்னெல்லாம். இப்போ சார்லி சாப்ளின் பாருங்க, நடந்து நேரப்பாக பொத்துன்னு விழுவார், அது ஒரு சிரிப்பாக இருந்தது ஒரு காலத்தில். இப்போ கௌரவமணி சார் காலெல்லாம் டைலாக்கு, வடிவேல் சார் காலத்தில் வந்து உடல் மொழி. வடிவேல் சார் வெறும் டைலாக் மட்டும் இல்லை, அந்த உடல் மொழி இருக்குது, மன்னர் இருந்தாலும். அதுக்கப்புறம் என்னாச்சு, நாயை பேயன்னு திட்டுறது அதெல்லாம் நகைச்சுவை இல்லை. நகைச்சுவையை நீங்கள் பேசாமலே வர வைக்கலாம்,
ம்.
அதுதான் நகைச்சுவை.
ஓகே. அது இப்போ இருக்க காமெடியன்ஸில் ஓகே எனக்கு இவங்களோட நான் ரசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாராவது ஃபேவரட் ஆக்டர்ஸ்?
பொதுவாக யார் நல்லா பண்ணாலும் ரசிப்பேன், இவங்க தான் இல்லை. இப்போ Vadivelu-வுக்கு அப்புறம் ஒரு கேப் இருக்குது, வடிவேல் சார் சந்தானம் சாரும் கிடையாது.
ஆ. ஓகே. சார், நீங்கள் பேசும்போது ஒரு விஷயம் எனக்கு எதை புரியுது, நான் வந்துட்டு கேட்டேன், எனக்கு இவங்க இருந்தாங்க, ஓகே எனக்கு பிடிக்கும், நான் நடித்தேன் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல சார், உங்களுக்கு பர்சனலாக அவங்க கேரக்டர்ஸ் பிடிச்சா ஓகே அந்த படத்தில் நடிப்பீங்க, அந்த படத்தில் இருப்பீங்க, அந்த மாதிரியா சார் அது?
ஆமாங்க. இப்போ பாருங்களேன், ஒரு டேரக்டர் என்னை கூப்பிட்டு பெரிய படம் கூப்பிட்டு நீங்கள் இதுவாக நடிக்கணும்னாரு, ஒரு மினிஸ்டராக நடிக்கணும்னாரு, எல்லாமே பெரிய படம் ஒத்துக்கிட்டேன். என்னோட ஒரே ஒரு இது என்னென்னா, சார் நான் சிகரெட் பிடிக்க மாட்டேன், குடிக்கிறது, அப்புறம் இந்த பெண்கள் சமாச்சாரம் இதுவும் காட்சியில் வரக்கூடாது, சரியா? ஏன்னா நான் வந்து கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வர்ணனை செய்கிறேன், அப்புறம் வந்து கோயிலில் போயிட்டு உபன்யாசம் பண்ணுறேன். எனக்கு அதிலலாம் அடி வாங்கும். ஏன்னா நம்ம என்ன பண்ணாலும் அடுத்த நாள் தெரிஞ்சிடும் இல்லை, அதனால் அது மாதிரி நடிக்க மாட்டேன். எனக்கு தெரியாதா சார் அப்படின்னாரு. எல்லாம் முடிஞ்சிடுச்சு. டைலாக் பேப்பர் வந்து ஒன்று பார்த்தா அதில் எழுதியிருக்கு, சரி நீங்கள் எல்லாம் பேசின்னு இருங்க, நான் தம் அடிச்சுட்டு வரேன்னு. அது என் கேரக்டர் பேசுது. சார் தம் அடிக்கிறதுன்னு இருக்குது சார், அதான் சார் நகைச்சுவையே அப்படின்னாரு.
ஆ.
அடடா அடவே வேணான்னு ஓடி வந்துட்டேன். இத்தனைக்கு பெரிய சம்பளம் வேணான்னுட்டேன்.
ஓகே.
ஏன்னா அது படத்தில் என்னென்னா, நீங்களாம் பேசின்னு இருக்க, நான் போய் தம் அடிச்சுட்டு வரேன்ட்டு வெளில வரணுமா, வெளில வந்து தம் அடிக்கணுமா.
ஓகே.
அவர் அந்த நீங்களாம் பேசிட்டு ஒரு சீரியஸ் மீட்டிங்கில் நீங்களாம் பேசிட்டு இருங்க, நான் போய் தம் அடிச்சுட்டு வரேன்றது நகைச்சுவைன்றார் அவர். நான் சொன்னேன் என்னால் முடியாது. அதனால் அது ஒத்து வந்ததுன்னா நடிக்கலாம், ஒன்றும் இல்லை.
ஓகே. இப்போது ட்ரைலரில் ஒரு இடத்துல வந்துட்டு டைலாக்ஸ் வரும், அதாவது வந்துட்டு சரி நான் சாப்பிட்டதுக்கெலாம் பே பண்ணிட்டியா, இப்போ எனக்கு வந்து 200 ரூபா கையில் செலவு கொடுங்க. ரியல் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அந்த மாதிரி?
நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேங்க, நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
பட் அதெல்லாம் வந்து ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே.
பாருங்க, எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் ஸ்டார்ஸ் ஆகிட முடியாது, சக்ஸஸ் ஆகிட முடியாது. எல்லாருக்கும் ஒரு ஸோ இதெல்லாம் கடந்து வர்றது கூட ஒரு நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நிறைய சில பேர் வந்து பேசுவாங்க, ஆனால் அவங்க எதுவும் இருக்காது. பட் அவங்கள வந்து நம்ம தப்பு சொல்லியோ அவங்க வந்து ஏமாத்துறான்னு சொல்லியோ நம்ம மைண்டை நம்ம வந்து
சில பேருடைய அடிப்படை குணங்க அதெல்லாம் பழகும்போது தெரிஞ்சிடும்.
ஆமாம் ஆமாம் கரெக்டு,
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் என்ன பிரச்சனைனா, அதே ஆள் கூடயே திரும்பியும் பழகணும், அதான் பிரச்சனை.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
அவன் யாருன்னே தெரியும் எனக்கு. சார், நானும் இன்னொரு பேச்சாளரும் ஒரு ஊருக்கு போகிறோம், ரெண்டே பேர் தான். அங்கேருந்து கார் அனுப்பிச்சிருக்கான் எனக்கு. ரெண்டு பேரும் ஒன்றா தான் பயணம் பண்ணோம் இல்லை. ஆனால் நான் அமைப்பாளர் இல்லை, நானும் பேச்சாளர், நீயும் பேச்சாளர் இல்லையா? ரெண்டு பேரும் காரில் போகிறோம். அப்போ காரில் போகும்போது, சார் டீ சாப்பிட்லாமா? சாப்பிட்லாம் தம்பி அப்படின்னு உள்ளே போனோன்னு ஒரு தண்ணி பாட்டில் கொடுங்க அப்படின்னு ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி பிரிக்கலைங்க, பையில வச்சுக்கிட்டாரு. அப்புறம் குடிக்க. அப்போ இப்போ என்ன குடிப்பார்? கொஞ்சம் வார்ம் வாட்டர் கொடுங்க அப்படின்றாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? சுடு mineral water equal to warm water. இது வந்து அவரோட கைக்கு. டேய் நான் ஆர்கனைசர் இல்லைடா, நானும் பேச்சாளர். அப்புறம் டீ சாப்பிட்டு சொந்த வீட்டிலேருந்து வெளில போகிற மாதிரி போகிறாரு, நான் பில் கொடுத்துட்டு வரணும். ஆனால் என்னென்னா, இந்த மாதிரி ஆளை புரிஞ்சுக்கிட்டு கம்முன்னு இருக்கணும். தம்பி கொடு தம்பி, இதே தான் டிஃபன் சாப்பிட்டா நம்ம தான் கொடுக்கணும், எல்லாமே கரெக்டு. ஆனால் இவர் இப்படித்தான் ஒரு மரியாதை கூட ஒரு ஆக்ஷன் பண்ணுவாங்கல்ல, தம்பி நான் கொடுக்குறேன், அது கூட பண்ண மாட்டாருங்க அவர். ஏன்னா நம்ம கம்முன்னு இருந்த போகிறோன்ற பயம் அவருக்கு. நான் கொடுக்குறேன்னா நம்ம கம்முன்னு இருந்துட்டோம்னா கொடுக்கணுமே, அதனால் அது கூட சொல்ல மாட்டார். அப்படியே எழுந்து போவார், சம்மந்தி வீட்டில் போகிற மாதிரி. அவருன்னு தெரிஞ்சு அவரோட ஹேபிட் தெரிஞ்சு அடுத்த முறையும் அவரோட தான் பயணம் பண்ணணும், வேறு வழியே கிடையாது இல்லை. அப்போ புரிஞ்சுக்கணும், அண்ணா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தண்ணி கேட்பார் அப்படின்னு.
<laughs> இப்போ எப்படி ஆடியன்ஸ் புரிஞ்சு வச்சிருக்கீங்க? இப்போ டிசம்பர் 6 படம் வரப்போகுது உங்களோட படம் அப்படின்னா, ஓகே நம்ம படம் வருது, அந்த சமயத்தில் என்னென்ன படம் வருது, நமக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஹோப் வச்சிருப்பீங்க. அந்த விஷயங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம படத்தை ரொம்ப ஆனஸ்ட்டாக நம்ம ப்ரொமோட் பண்ணோம், அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இப்படி நாங்கள் அப்படின்னு சொல்லாமல் படத்தோட டைட்டிலே வந்து ப்ராப்பர் மீனிங் படத்தோட கண்டென்ட்டுக்கு. ஒன்ஸ் வந்து படம் ரிலீஸ் ஆன பிறகு it belongs to the audience, it's a public property. So நாங்கள் ஒரு நம்பிக்கையாக இந்த ஸ்கிரிப்டில் பயங்கர உள்வாங்கி ஆர்டிஸ்டாகவும் சரி டைரெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டும் சரி எல்லா துறையும் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த க்ரியேட்டிவ் விஷயத்தை அழகாக ப்ரெசென்ட் பண்ணுறோம். It is then left to the audience, அவங்க எப்படி அதை ரிசீவ் பண்ணிக்கணும்னு.
பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக வந்துட்டு மிகப்பெரிய அளவில் இந்த family படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு வரும்.
Thank you thank you thank you thank you
அதற்கு வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
thank you thank you thank you.
Adi Dravidar மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் 1 மற்றும் 2 நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக.
குணா படத்தை தியேட்டர்ல பார்க்க கொடுத்து வைக்கலன்னு ஃபீல் பண்றீங்களா? உங்களுக்காகவே மறு வெளியீடு நவம்பர் 29 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகள்.